சோழவரம் அருகே மின்சாரம் தாக்கி இரண்டு மாடுகள் பரிதாபமாக பலி. மின்வாரிய அதிகாரிகளின் அலட்சியமே காரணம் என கிராம மக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த செம்புலிவரம் கிராமத்தை சேர்ந்தவர் ராஜா. லாரி ஓட்டுநரான இவர் மாடுகளை வளர்த்து பால் வியாபாரம் செய்து வருகிறார். இன்று காலை இவரது மூன்று மாடுகள் அந்த ஊரில் உள்ள ஒரு காலி மைதானத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. இந்நிலையில் இவரது இரண்டு மாடுகள் கீழே தரையில் அறுந்து விழுந்து கிடந்த மின்கம்பியில் சிக்கி இருப்பதாக ராஜாவுக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து அவர் அங்கு சென்று பார்த்தபோது அவருடைய இரண்டு மாடுகள் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இறந்து போன மாடுகளின் மதிப்பு சுமார் 1.5 லட்சம் ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வருவாய்த்துறை மற்றும் கால்நடைத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மின்வாரிய அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் மின்கம்பிகள் அறுந்து விழுவது வாடிக்கையாகி விட்டதாகவும் இதுபோல விபத்துகள் அடிக்கடி நிகழ்வதாகவும் குற்றம் சாட்டும் கிராம மக்கள் இறந்த மாடுகளுக்கு மின்வாரியம் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.